மாத்துனாங்கல்ல.
சபாஷ்.
அப்படி ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ ஏன் இதுக்கெல்லாம் ஆசைப்படுற, உனக்கு தான் கண்ணு தெரியல, அப்புறம் அந்த படத்தை நீ பார்க்கணும்னு ஏன் ஆசைப்படுற, உனக்கு தான் காது கேட்கல, நீ அங்க பேசுறத கேட்டு என்ன பண்ண போற, எல்லா விஷயமும் கேட்பாங்க.
ம் ம்
ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமா, அப்பல்லோ, சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில 2002லயே இந்த விஷயம் வந்துருச்சுங்க.
ம்
ஸ்டெம் செல் தெரப்பின்னு நம்ம உடம்புல ஒரு பாகத்தை இழந்திருந்தால் கூட மீண்டும் அந்த பாகத்தை மீட்டு கொண்டு வர முடியும்னு சொன்னா இன்னைக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ம் ம்
யோசிச்சு பார்க்கணுங்க, நாடு ஒவ்வொரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. வியாதிகள் வரதான் செய்யும், கொரோனா வரதான் செய்யும்.
செய்யும்,
உங்க காலத்துல கால்ரா வரலையா, கையோட காலோட ஓடலையா, சகிச்சுக்கிட்டு தானே வாழ்ந்தீங்க.
ம் ம்
இப்போ கொரோனா வந்ததுல என்ன பிரச்சனை? அது இந்த மாதிரி எல்லாம் அந்த காலத்து ஆளுங்க பூரா, ஐயோ 2 வருஷம் கொரோனாவுல நாங்க ஒண்ணும் பண்ண முடியல, எத்தனையோ காரியம் பண்ணலாம்னு நினைச்சேன், எந்த காரியமும் என்னால பண்ண முடியல. சிம்பிளா சொல்றேன் கேட்டுக்கங்க, 2 வருஷத்துல எந்த காரியமும் நீங்க பண்ண முடியலன்னு யோசிக்காதீங்க.
ம்
கொரோனா நமக்கு காரியம் பண்ணாம இருந்ததுன்னு சந்தோஷப்பட்டுக்கங்க.
அப்படிலாம் நீ நினைக்காத.
என்னது
130 கோடி இருந்த இந்திய மக்கள் தொகையை சைனாவை பீட் பண்ணி 150 கோடியா மாத்துச்சு இந்த கொரோனா.
ஒர்க் அட் ஹோம்.
ம் ம் எவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுமா?
என்ன இப்ப என்ன தப்பா போச்சு? நான் ஏன் பாட்டே பாடாம போயிட்டு இருக்கேன்?
ஆமா ஆமா, பாடு பாடு பாடு.
ஏதாவது ஒரு பாட்டு மட்டும் பாட. இப்போ நான் வந்து அவசர அவசரமா இங்க நடந்து வந்துட்டு இருந்தேன்ல, அந்த இல்ல அந்த மூலையில 4 பசங்க நின்றுட்டு இருந்தாங்க.
அந்த வயல்ல சோறு கொண்டு போனாங்களா? சரி, ஏதோ ஒரு பாடு. ஆ
இங்க இறங்கி வந்தபோது கேட்டாங்க, நீங்க மேடைக்கு நடந்து போக போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ
நான் சொன்னேன், ஆமா இங்கதானே இருக்கு, இங்க வரைக்கும் கார்ல வந்துட்டேன்ப்பா, இங்க 4 ஸ்டெப் தானே நடந்து வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
உடனே அந்த பசங்க, ஏங்க நிஜமாவே மேடைக்கு நடந்துதான் போக போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆமா நடந்துதான் போக போறேன், ஏன் அப்படின்னு கேட்டேன்.
சரிங்க. ஆ
இல்ல பட்டாம்பூச்சி பறந்து தானே போகும், நீங்க எப்படி நடந்து போக போறீங்க அப்படின்னு அந்த பையன்.
அந்த பசங்களை கூப்பிடு எப்படியா? சரி, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ பேசுமா, நீ பேசுமா.
ஸ்லேட்டு குச்சி, ஐயோ நான் கொண்டுருவேன்.
பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி வரல.
சரி, பேசு பேசு பேசு. ம்
பட்டாம்பூச்சி நீ கொட்டாம்பூச்சி நீ, பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சி நீ கொட்டாம்பூச்சி நீ நான் கொட்டாம்பூச்சி நீ, பலபலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மான முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும், கணவன கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி.
சபாஷ் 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 சபாஷ்.
ஜாலியா இருக்குல்ல லைஃப். அதை விட்டுட்டு சும்மா அந்த காலத்துல இருந்த ஹீரோவெல்லாம் யாராவது தண்ணி அடிச்ச மாதிரி தம் அடிச்ச மாதிரி சினிமால வந்திருக்காங்களா?
ம்
ஒரு பாட்டு பாடுறேன், அந்த காலத்து ஆட்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
சரி.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்
ஏ ஏ ஏ எண்ணத்தில் நீந்துகின்றே, ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் ஏன் ஏன்? அ, ஆ, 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 அ, ட, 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 அல்ல, அல்ல, அல்ல.
இது எந்த காலத்து ஹீரோ நடிச்சது? தனுஷ் நடிச்சத?
இல்ல, பட்டாம்பூச்சி கேட்ட அந்த நாலு பேர் திரும்பி பாக்குறேன் நான்.
அவங்க தான் சொல்றாங்க அந்த 4 பேர் தாங்க.
அட நீ வேற, நீ பேசுறதுக்கு ஆரம்பிக்கும் போது எங்க அண்ணன் ஒருத்தர் அப்படி போனாரு, ஒரு கட்டிங் போட்டு வந்து உட்காந்துட்டாரு.
சரி,
நீ பேசு. அவர் யாருன்னு உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். நான் பார்த்துக்கிறேன் கூட்டத்துல, நீ பேசு.
நான் பாத்துக்கிறேன். நீ
சரி, நிறைவா.
நிறைவா வந்துடுங்க.
ஆமா, டைம் ஆயிடுச்சுமா. ஆகவே.
ஓகே ஓகே, முடிச்சுக்கலாம். என்னதான் இந்த காலத்து வாழ்க்கை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு நீங்க பேசினாலும் நல்லா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இந்த காலத்துல இருக்கிற டெக்னாலஜிஸ்லாம் வேஸ்ட். அதுவும் செல்போன் வந்து நாட்டை நாசமாக்கிருச்சு எல்லாமே சொல்றீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க.
ம்
செல்போனு நோன்றது நம்மளுடைய விரல் தான், ஓகேவா?
ம்
நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க விரல் நல்லதை போய் தொடும். கெட்ட விஷயங்கள் தான் வேணும்னு தேடி தேடி பார்த்தீங்கன்னா உங்க விரல் கெட்டதை தான் தொடும்.
ம்
எந்த காலத்து மனுஷனா இருந்தாலும் சரி, செல்போனுன்றது ஒரு கருவி, அது மனுஷனால கண்டுபிடிக்கப்பட்டதுதான். உங்க விரலை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தீங்கன்னா அந்த செல்போன் எந்த கெட்டதையும் காட்டாதுன்றதை மட்டும் சொல்லிட்டு, எந்த காலத்துலயுமே நீங்க அந்த காலத்துல சந்தோஷமா இருந்தோம் இந்த காலத்துல சந்தோஷமா இல்லைன்னா சொல்லாதீங்க. சத்தியமா இந்த காலத்துலயும் திருவிழா அழகா கொண்டாடுறாங்க. இந்த காலத்துலயும் அம்மாவை அம்மா, அப்பாவை அப்பா, மாமாவை மாமா, தாத்தாவை தாத்தா தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிம்மா. ம் ம்
ஓகேவா? எல்லா உறவுகளையும் அந்த உறவுக்கான பேர் வச்சுதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா விஷயங்களையும் அந்த காலத்தை விட இந்த காலத்துல இருந்த இடத்துக்கே தேடி வர டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த கால வாழ்க்கை தான் நல்லா இருந்ததுன்னு நீங்க தீர்ப்பு தரணும்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மகிழ்ச்சி.
ம்
நன்றி, வணக்கம்.
சபா சபா, நல்ல ஒரு அரங்கு.